திருவிளையாடல் புராணம் இந்திரன் பழி தீர்த்த படலம். தேவேந்திரன் அரச பதவியை ஏற்ற பிறகு அவரை பார்க்கறதுக்காக ஆசீர்வதிக்கிறதுக்காக தேவகுரு பிரகஸ்பதி இந்திர சபைக்கு வராரு. அந்த சமயத்தில் ரம்பா, ஊர்வசி, மேனக, திலோத்தமை இவங்கெல்லாம் நடனமாடிட்டு இருக்காங்க. நடனத்தை கண்டு மகிழ்ச்சியாக இருந்ததுனால தேவகுரு வந்ததையே கவனிக்காமல் இருக்காரு. தான் வந்ததை இந்திரன் கவனிக்காமல் இருந்ததுனால பிரகஸ்பதிக்கு ரொம்ப கோபம். அதனால அவர் போயிட்டாரு. கொஞ்ச நேரம் கழித்து தேவகுரு வந்ததை பற்றி காவலாளிகள் வந்து இந்திரன் கிட்ட சொல்கிறாரு. இந்திரன் குருவை தேடி பல இடங்களுக்கும் போகிறாங்க. எந்த இடத்துலையும் குருவை காணோம். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அவங்க பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதே போல தான் தேவகுரு கோபம் கொண்டு மறைந்திருக்கிறதுனால தேவலோகமே பொலிவிழந்து போச்சு. இதனால இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு பிரம்மாவை கேட்கறதுக்காக இந்திரன் போறாரு. பிரம்மா சொல்றாரு, துவஷ்டா அப்படிங்கிற அரக்கன் இருக்கான், அவனுடைய மகனான விஸ்வரூபனை தற்காலிகமாக குருவாக ஏற்றுக்கொண்டு சபையை நடத்துங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. முதல்ல மறுக்கிறாரு. அதுக்கப்புறம் குருவாக இருக்கிறதுக்கு சம்மதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தங்களுடைய பிரகஸ்பதி கோபத்தில் இருக்காரு, அவரை சமாதானப்படுத்தணும், அதுக்காக எங்களுக்காக ஒரு யாகத்தை நடத்தி தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் அவர் முதல்ல மறுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் யோசிக்கிறாரு, இந்த யாகத்தை நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கணும், அசுரர்களுடைய பலம் பெருகணும், 7 உலகத்துலேயும் நம்மளுடைய ஆட்சி நடக்கணும், தேவர்களுடைய பலம் குறையணும் அப்படிங்கிறதுக்காக மந்திரங்களை மெதுவாக சத்தமில்லாமல் சொல்லி மாற்றி சொல்லி தங்களுடைய பலம் பெருக அந்த மந்திரத்தை சொல்கிறாங்க. இதை இந்திரன் தனது ஞான திருஷ்டி மூலமாக கண்டுபிடிச்சு அந்த விஸ்வரூபனுடைய 3 தலைகளையும் தனது வஜ்ராயுதத்தினால வெட்டி வீழ்த்துறாரு. அந்த இடத்துலயே அவர் இறந்தும் போயிடுறாரு. அதனால கோபம் கொண்ட விஸ்வரூபனுடைய தந்தை துவஷ்டா புதுசாக ஒரு யாகத்தை நடத்துறாரு. அந்த யாகத்திலிருந்து ஒரு அரக்கனை உருவாக்குறாங்க. அந்த அரக்கனும் குள்ளமாக கருப்பாக கோர பற்களோடையும் 40 கைகளோடையும் வெளியில வரான். வெளியில வந்த பிறகு அவனுடைய உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாயிட்டே வருது. பெருசாக பெருசாக அவனுக்கு கோபமும் அதிகமாகுது. அந்த கோபத்தை பயன்படுத்தி இந்திரனை அழிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. உடனே தனது கையில இருந்த இரும்பு ஆயுதத்தினால இந்திரனை தாக்குறான். தாக்குன உடனே இந்திரன் மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்கத்துல இருந்து எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த அரக்கன் இல்லை. அந்த அரக்கனும் இந்திரன் இறந்து போயிட்டான்னு நினச்சி போயிட்டான். அதுக்கப்புறம் இந்த இந்திரன் வந்து இனிமேல் இங்கே இருந்தால் மறுபடியும் தாக்குறதுக்காக வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவை நோக்கி போகிறாரு. பிரம்மாட்ட போய் இந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இதற்கான தீர்வு என்னன்னு கேட்குறப்ப அவர் திருமால்கிட்ட போ, திருமால் உனக்கு தீர்வு சொல்வார் அப்படின்னு சொன்ன உடனே திருமால் கிட்ட போகிறாங்க. அவர் சொல்கிறாரு, ததிசி அப்படிங்கிற ஒரு முனிவர் இருக்காரு, அவருடைய முதுகு எலும்பை தானமாக பெற்றுவா அப்படின்னு சொல்கிறாரு. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பதிவில்.